சரிகமபாவில் இறுதிச் சுற்று போட்டிகளின் முதல் போட்டியாளருக்கான தேர்வு இடம்பெறவுள்ளது. சரிகமப நிகழ்ச்சியில் போட்டியாளர்கள் கடந்த வாரம் பஞ்சபூத சுற்றில் கலக்கும்படி பாடல்களை பாடி அனைவரையும் ஈர்த்திருந்தனர். இதில் நன்றாக பாடிய போட்டியாளருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கப்பட்டு பாராட்டு கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வாரத்திலிருந்து டிக்கெட் டு ஃபினாலேவுக்கான போட்டியாளர்களின் தேர்வு ஆரம்பமாக உள்ளது. இதில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் நன்றாக பாடினால் அவர்களுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கப்பட்டு அதில் சிறப்பானவர்களை டிக்கெட் டு ஃபினாலேவுக்கு தேர்வு செய்வார்கள் நடுவர்கள். அந்த வகையில் இந்த வாரம் மொத்தம் இந்த இறுதி சுற்றுக்கு 5 போட்டியாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அதில் முதல் போட்டியாளர் இந்த வாரம் தேர்வு செய்ய இருக்கின்றனர். யார் அந்த அதிர்ஷ்டசாலி என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.